திருவாரூரில் Tamil Nadu civil supply corporation employee union பொது உறுப்பினர்கள் கூட்டம் மற்றும் யூனியன் அங்கீகார தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் இன்று நாகை பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில பேரவை பொருளாளரும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக தொமுச மாநில தலைவர் கோசி வள்ளுவன் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கி நடைபெற இருக்கும் தேர்தலுக்கு வாக்குகள் சேகரித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாநில தலைவர் வள்ளுவன் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தாவது: வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் வெற்றி பெற வைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இதேபோன்று மத்திய அரசின் தொழிலாளர் சட்டங்களை நான்காக குறைக்கப்பட்டு அதில் தொழிலாளர்களுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் சட்டங்கள் உள்ளதால் அதனை திரும்பப் பெறும் வரை தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மண்டல செயலாளர் மயில்வாகனன், தொமுச மாவட்ட கவுன்சில் மண்டல தலைவர் நீலமேகம், மாநில செயலாளர் அழகிரி, திருவாரூர் மாவட்ட மாநில அமைப்பு செயலாளர்கள் ஜெயக்குமார், சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட தொமுச பொருளாளர் தமிழரசன் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள எண் ஐந்திற்கு வாக்கு கேட்டு ஒரு பிரச்சார கூட்டம் இங்கு நடைபெற்று வருகின்றது. அங்கீகார தேர்தல் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இந்த கூட்டம் நடத்தப்படவில்லை. இன்றைக்கு திராவிட மாடல் நாயகன் தளபதியார் அவர்கள் ஆட்சியில் நிறுவன ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டக்கூடிய வழங்கப்பட்ட சலுகைகளை எடுத்து கூறி இந்த ஆட்சி தொடர்வதற்கு அங்கீகார தேர்தலில் வாக்களிப்பதோடு நின்று விடாமல் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை இங்கே விவாதித்து முடிவு செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இருபத்தி ஒன்பது தொழிலாளர் நலச்சட்டங்களை ஒன்றாக்கி நான்கு சட்டங்களை கடந்த இருபத் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செயல்படுத்துவதாக, செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது.
அது தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்டம் என்பதை இங்கே விவாதித்திருக்கின்றோம். இந்த சங்கம் இணைக்கப்பட்டுள்ள தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய பொருளாளர் என்கின்ற முறையில் கடந்த வாரம் பல்வேறு மாவட்டங்களில் கண்டனத்தை பதிவு செய்து ஆர்ப்பாட்டங்களில் நடத்தி கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட தொகுப்பு நான்கையும் திரும்ப பெறுகின்ற வகையில் எமது சங்கத்தினுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாக்களிப்பதற்கு ஐந்தாம் எண்ணிற்கு வாய்ப்பு அளியுங்கள் என்ற கோரிக்கையோடு இந்த கூட்டம் நிறைவு பெறுகிறது.